இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாக்கோபு அதிகாரம் 5 வசனம் 16. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த சார்லஸ் ஃபின்னி என்ற தேவ மனிதருடைய வாழ்க்கையில் அவருடைய ஊழியத்தின் நாட்களில் அவரோடு கூட ஜெபிக்கும்படியாக ஒரு டீமை வைத்திருந்தாராம். இப்படியாக அவர் ஏதாவது ஒரு மீட்டிங்கு கடந்து போகும்போது ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே அந்த டீம்ல இருக்கிற நபர்கள் அந்த இடத்துக்கு கடந்து போய் அந்த பகுதியோடு போராடி கொண்டிருந்த சத்ருவின் வல்லமைகளை கடிந்து கொண்டு அப்படியாக அவர்கள் ஜெபிப்பார்களாம். முக்கியமாக அந்த டீம்ல இருந்தது நாஷ் என்ற தேவ மனிதரும் கேரி என்ற தேவ மனிதரும் அவரோடு கூட ரொம்ப ஐக்கியப்பட்டு அவருடைய ஊழிய வளர்ச்சிக்கு ஜெபத்தில் அதிகமாக தாங்கின நபர்களாக காணப்பட்டார்களாம். பிரியமானவர்களே, ஒரு தடவை இப்படியாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த டீம் கடந்து போனது. முக்கியமான அந்த ரெண்டு நபர்களும் கடந்து போய் ஜெபித்தார்கள். சார்லஸ் வின்னி அந்த கூட்டத்துக்கு கடந்து போகும்போதே ஸ்டார்டிங் பிரேயர்லேயே பயங்கரமான தேவ பிரசன்னம், பயங்கரமான தேவ வல்லமை வெளிப்படுமாம். இப்படியாக அவருடைய ஊழியம் வளர ஆரம்பித்தது. காரணம், அவருக்காக ஜெபிக்கிற, அவருடைய ஊழியத்துக்காக ஜெபிக்கிற ஒரு டீம், அந்த முக்கியமான ரெண்டு நபர்கள் இருந்தது நிமித்தம் அவருடைய ஊழியத்தில் பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு அசைவு, பயங்கரமான ஒரு எழுப்புதல், அற்புதங்கள், அடையாளங்கள் நடந்தது. ஆனாலும் காலப்போக்கில் அந்த ஃபாதர் நாஷ் என்ற நபர் மரித்து போன பிறகு அந்த பிரேயர் டீமே இல்லாமல் போனார்களாம். அவருடைய சார்லஸ் ஃபின்னியோடைய அந்த ஊழியமே அப்படியே டவுன் ஆனதாம். பிரியமானவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க தேவ வல்லமை அதிகமாக வெளிப்பட்டது. ஆனால் ஜெபம் கொஞ்சம் குறைந்த போதோ மகிமை எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமை காணப்பட்டது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளது. எந்த அளவிற்கு தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு கிருபைகளை பெற்றுக்கொள்ள முடியும், அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்படும். ஆனால் நமக்குள்ளாக ஜெப குறைவுகள், சோர்வுகள், தேவனோடு இருக்கிற அந்த ஐக்கியம் எப்பொழுது நமக்கு தடைப்படுகிறதோ அந்த நேரத்துல பலவிதமான பலவீனங்கள், போராட்டங்கள், நெருக்கங்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது. பிரியமானவர்களே, காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஒருவேளை ஜெபத்துல சோர்ந்து போயிருக்கலாம். உங்க ஜெப வாழ்க்கையை தட்டி எழுப்புங்க, ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது பலனுள்ளதாய் மாறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் பலனுள்ளது என்று வேதத்துல வாசிக்கிறோமே. தேவ பிள்ளைகளுக்கு அப்ப விசேஷித்த அந்த ஜெப ஆவியை ஊற்றுவீராக. ஜெபத்துல காணப்படுகிற சோர்வுகள், குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். கர்த்தருடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபியுங்கள். பெரிய போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.